ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அமாவாசை ஈவினிங் டைம் தாங்க இது. நாங்கள் கலசம் வைக்கிற நேரம் வந்துடுச்சுங்க. கொலுவுக்கு அமாவாசை அன்னைக்கு கலசம் வைப்போம். அதுக்கு தான் கரைச்ச மாவு கோலம்லாம் போட்டிருக்கேன். வாசலில் ரெண்டு விளக்கு எப்பொழுதும் போல் ஏற்றி வச்சாச்சுங்க. சாமிக்கெல்லாம் பூ வச்சாச்சு. இன்னும் தோரணம் கட்டலைங்க. தோரணம்லாம் கட்டினதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி வச்சு கலசம் வச்சுருக்கேன். இன்னும் கலச அலங்காரம்லாம் முறையாக பண்ணலை. இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு பால் பாயசம், தூப தீப ஆராதனை எல்லாமே காமிச்சாச்சுங்க. இந்த சைடு கொலு பெட்டிலாம் இருக்குது பாருங்கள். கொலு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம். கொலு பொம்மை உள்ள பெட்டிகள் தான் அது. இதை இனிமேல் அரேஞ்ச் பண்ணணும். நம்ம பூஜா கபோர்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்போதுமே பார்த்துருப்பீங்க, நிறைய டைம் நான் காமிச்சிருக்கேன். அந்த பூஜா கபோர்டுக்கு முன்னாடி தான் அந்த கொலு ஸ்டெப் வச்சு நான் கொலு வைப்பேங்க. நம்ம வீட்டு ஹாலில் தான் பூஜா கபோர்டும் இருக்குது. இப்படி தாங்க நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.